Hi guys, welcome to cook with Thenmozhi. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முள்ளங்கியில் chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா, வடவம், புளி, முள்ளங்கி, காஞ்ச மிளகா, கருக்கட்டை, கடலப்பருப்பு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ பானில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி காஞ்சிட்ட அப்புறமா வடவம் கொஞ்சம் போட்டுக்கிறீங்க. வடவம் நல்லா பொரிஞ்சிட்டுக்கப்புறம் தாளிக்க வேண்டிய கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா அதில் போட்டுறீங்க. நல்லா வணக்கிக்கணும். இப்போ கடலப்பருப்பு போட போகிறோம். இப்போ உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இந்த முள்ளங்கி சட்னியில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி ஸ்மெல்லே வராது. இப்போ கடலக்கொட்டை வறுத்து வச்ச கடலக்கொட்டை போட்டாலும் சரி, இல்லை ட்ரை வறுக்காமல் அப்படியே கடலக்கொட்டை போட்டாலும் சரி, இப்போ முள்ளங்கியை கட் பண்ணி கழுவி வச்சுருந்தோம், அதை அதில் போட போகிறோம். இல்லை நல்லா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ புளி நல்லா கழுவி போடுறோம். இல்லை வந்து புளி தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் நம்ம புளியை நல்லா டைரெக்டாகவே போட்டுக்கலாம். ஆனால் கழுவிட்டு போடுங்க, நல்லா கழுவிட்டு போடுங்க. இது வந்து நல்லா இப்போ வந்து நம்ம வணக்கி ஃப்ரை பண்ணிக்கிறோம். அப்புறம் இப்போ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கழுவி அதில் போட்டுக்கிறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும். அந்த புளி கலர் மாறுற மாதிரி ஃப்ரை ஆகணும். அப்புறமா தேவையான உப்பு, கல் உப்பு நான் போட்டுக்கினேன். இந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா இப்போ முள்ளங்கி கலரே மாறிடுச்சு. இதை ஆற வச்சு இப்போ நம்ம அரைக்கணும். இப்போ அதை வணக்கணும்ல, அதை ஆற வச்சு அரைச்சது தான் இந்த சட்னி, முள்ளங்கி சட்னி. இது வந்து நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் வீடியோஸ் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.